எப்படி சூப்பராக இருக்கா? போகிறேன் அப்போ. அப்போ வாங்க போவோம். ஒவ்வொரு மாடலில் இருக்குது பாருங்க, ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது வாஷிங் மிஷின். 359 யூரோ. எத்தனை கிலோ இது? இதில் போட்டிருக்காங்க வந்து நல்லா இருக்குது. ஃபுல்லாக டிஜிட்டல்லாம் போட்டிருக்கு. 899 யூரோ இந்த டிவி. அப்படியே நேச்சுரலாக இருக்கும், அப்படியே தெரியும் நினைக்கிறேன் பாருங்க. இது வந்து ரிபிள். இந்த கீழே ஒரு ஆள், நடுவில் ஒரு ஆள், மேலே ஒரு ஆள். ஹாஸ்பிட்டலில் படுத்த மாதிரி இருக்குது. ஹாய், ஹலோ, வணக்கம். ஃப்ரான்ஸிலிருந்து நான் உங்கள் தர்சன். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் என்னுடைய வீட்டில் தான் நிற்கிறேன். அதாவது வந்து போண்டியில் இருக்கிற ஒரு கோம்ஃப்ரமா கடைக்கு போக போகிறேன். என்ன காரணம்னு சொன்னால், வீட்டு தளவாடங்கள் வந்து ப்ரோமோ போட்டிருக்காங்க, மலிவு விலையில் போட்டிருக்காங்க. அது சம்பந்தமாக நாங்கள் போய் பார்த்து எங்களுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் வேண்ட போகிறோம். அத்தோடு இந்த காணொளி வந்து நான் மக்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்களும் பார்த்து இதில் உங்களுக்கு பிடித்திருந்தால் பிடித்த பொருட்களை நீங்கள் பொண்டியில் வந்து அந்த கன்ஃபார்மால் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும் என்று கூறிக்கொண்டு, எனது காணொளியை நீங்கள் முதல் தடவையாக வந்து பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். அது எனக்கு ஒரு வகையில் உதவியாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு வாங்கோ காணொளிக்குள் செல்லலாம். நாங்கள் இப்போ கொம்புரமாக்கில் வந்திருக்கிறோம். மொண்டி இருக்கிற கொம்புரமாவில் வந்திருக்கிறோம். இந்த கபர்ட் போட்டிருக்கிறாங்க பாருங்கள், கபர்ட் ஐட்டம் போட்டிருக்கிறாங்க. இது வந்து 279 யூரோ இந்த கபர்ட். நல்லா இருக்குது. ஃபுல்லாக இதில் கபர்ட் தான் போட்டிருக்காங்க. இது சாம்பிளுக்கு வச்சிருக்கு. இது வந்து பெரிய கபர்ட் உண்டு, பெரிய கபர்ட். மேலே வந்து 3 1 2 3 4 டோர் இருக்குது மேலே. இங்கே சைட்டில் ரெண்டு பக்கம் ரெண்டு, நடுவுக்குள்ளே ரெண்டு டபுள் கண்ணாடி. இது வந்து 469 யூரோ போட்டிருக்காங்க. அண்ணா வாங்கோ. இது ஃபுல்லாக கபர்ட் தான். இது வந்து 659 யூரோ. இது வந்து அந்த சைட் பக்கத்துக்கு ஓப்பன், சைட்டுக்கு தான் ஓப்பன்.
இதை விட அது பரவாயில்லை.
இங்கேயும் இருக்குது கபர்ட்.
இது வந்து சைட் ஓப்பன் 249 யூரோ. இது வந்து மெத்தடில் இருக்குது, பலகை இல்லை. இப்படி 1 2 3 இதில் 6 தட்டு இருக்குது. இந்த பக்கம் வந்து 6 தட்டு இருக்குது. ஆனால் என்னென்னு சொல்கிறது, நடுவில் வந்து கண்ணாடி வராது இதுக்கு. நடுவில் வந்து இதில் வந்து ஜாக்கெட் உடுப்புகள் வந்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து கண்ணாடி வராது. கீழே வந்து 2 லாச்சி, பெரிய லாச்சி இருக்குது. இது வந்து 679 யூரோ. இது வந்து பலகை இல்லை, இது மெட்டல். உள்ளுக்கு வந்து பலகை. அப்படி எங்கால வந்தீங்கன்னா இங்கால என் கபட் தான் இருக்குது. ஃபுல்லாக கபட். இதில் வந்து உடுப்புகள் அப்படியே கேங் பண்ணி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இதில் வந்து சின்ன லாட்ஜிகள் இருக்குது. இதில் வந்து இதெல்லாம் வந்து ஒரு ப்ரைஸில் இருக்குது. வந்து 34 யூரோ, 49 யூரோ. அந்த பெட்டுக்கு பக்கத்தில் வைக்கிற வந்து ஒரு சின்ன ஸ்டூல் மாதிரி ஒன்று ஓப்பன் பண்ணலாம். பாருங்களேன், பெட்டை வந்து செட்டை அப்படியே கட்டில் இருக்குது பாருங்கள். அப்படியே அடிச்சுக்கிறாங்கன்னா மேலே வந்து கட்டில் அப்படியே மேலே ஏறி இந்த படியால் அப்படியே ஏறி செட்டால் ஏறி மேலே போய் மேலே படுக்கலாம். கீழே கம்ப்யூட்டர் மேஸு அப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கீழே அது கீழே கம்ப்யூட்டர் மேஸு நல்லா இருக்குது. மேலே படுக்கலாம், கீழே வந்து இடத்த வந்து மிச்சம் பிடிக்கக்கூடிய மாதிரி அடிச்சுக்கிறாங்க. ரொம்ப ஒரு கம்ப்யூட்டர் மேஸை வைக்காமல் அப்படி. அதே மாதிரி இங்கே அதை வந்து இந்த ரூம் செட்டப் அப்படியே பாருங்கள். ஒரு ரூமுக்குள்ளே என்னென்ன இருக்கணும் பாருங்கள். இந்த இது சின்ன ஒரு மேசை ஒன்று இருக்குது. இங்கே ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி ஒரு கண்ணாடி மேக்கப் பண்ணக்கூடிய மாதிரி. இங்கே ஒரு கபர்ட், அங்கே ஒரு கம்ப்யூட்டர் மேசை, சின்ன மேசை, அதோட வந்து ஒரு பெட். இந்த சாதாரணமாக ஒரு சிங்கிள் ஆள் வந்து ஒரு தங்கக்கூடிய ரூம். என்னென்ன இருக்கணும் அவ்வளோ மாதிரி தான் அப்படி வச்சு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இதே மாதிரி எங்களுக்கு தருவாங்க நான் கிட்ட. அதே மாதிரி இங்கால பாருங்க, இந்த இது ஒரு பெரிய ரூம், 2 பெட் போடக்கூடிய மாதிரி, 2 இல்லை 3 பெட்டு. இது வந்து எல்லாம் ஃபுல்லாக பலகையில் செய்தது தான் ஃபுல்லாக. ஓ இது வந்து டபுள். இதுக்கு கீழே வந்து டபுள், மேலே வந்து சிங்கிள். பாருங்க, இது வந்து கம்பியில் அடிச்சுக்கிறாங்க, இரும்பு பெப்பில். இதால் ரெண்டு மேலே சின்னாக்களுக்கு மேலே தடையன்னு போட்டிருக்காங்க. இப்படி வேறும். அதே மாதிரி இதில் பாருங்க, ரிபிளில் இருக்குது பாருங்கள். ரிபிள் கொஞ்சம் தள்ளி போனால் தெரியும் நினைக்கிறேன் பாருங்க. இது வந்து ரிபிள். இந்த கீழே ஒரு ஆள், நடுவில் ஒரு ஆள், மேலே ஒரு ஆள். ஹாஸ்பிட்டலில் படுத்த மாதிரி இருக்கும். ரிபிள் இதுக்கு மேலே போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு ப்ரைஸ் வந்து எவ்வளோ போட்டிருக்காங்க? அந்த 349 யூரோ வந்து செட்டு அப்படியே மூன்று. இது வந்து மேலே மட்டும் போட்டிருக்காங்க, கீழே வந்து ஏதாவது சாமான் வைக்கக்கூடிய மாதிரி. இதுவும் அதே மாதிரி தான். இது வந்து டபுள், கீழே டபுள், கீழே ரெண்டு பேர். இது வந்து சிங்கிள், சிங்கிளில் கீழே மேலே டபுளாக இருக்குது பாருங்க. இப்படி இருக்கும். 199 யூரோ, 159 யூரோ போட்டிருக்காங்க. சின்னாக்களுக்கு தடையாண்டு போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக இதுக்குள்ளே இருக்கிறது ஃபுல்லாக மேட்ரஸும் பெட்டும் தான் ஃபுல்லாக. ஒவ்வொரு விலைகளுக்கு இருக்குது. நல்லா இருக்குது. இது வந்து பொண்டியில் இருக்கிற கோம்ஃப்ரோமா. சிவரில் வந்து இப்படி சைட்டாக ஸ்டிக்கர் ஒன்று போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது. கபோர்ட்டோட போட்டு டெக்கரேட் பண்ணணும் ஃபுல்லாக ரூமை, அப்போ நல்லா இருக்கும். இது ஃபுல்லாக பெட் ஐட்டம் தான் ஃபுல்லாக. கபோர்ட்டோட சிட்டை அப்படி அடிச்சிருக்காங்க பாருங்க. பெட் இது ஃபுல்லாக மெட்ரஸ் தான். விலை போட்டிருக்காங்க பாருங்க, தான் உங்களுக்கு தெரியும், பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
En fait, c'est un peu une politique que nous, on a mis en place. Pourquoi, en fait? Parce que bah, les devis, ça a commencé en 2011, je crois. Et
ஆனால் இதில் படுத்தாலும் படுத்த மாதிரி தான் இருக்கு. அப்பா படுத்து பார்ப்போம் இருக்கா, சூப்பராக தான் இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா வேலை செய்து களைச்சி போய் வந்துட்டான். இதில் போய் படுத்தேன் அந்த பெட்டில் சொர்க்கத்தில் படுத்த மாதிரி இருக்கு. விலையும் அப்படிதான் சூப்பராக இருக்குது. இது எப்படி இருக்குன்னு பாருங்க. 40% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இது ப்ரைஸ் வந்து 4149 யூரோவா இந்த பெட். சூப்பராக தான் இருக்குமா. வேறு லெவல், வேறு லெவல். அப்பா சூப்பராக இருக்க. ஓ சொர்க்கமாக இருக்கு, சூப்பராக இருக்கு. ஓகே, எடுத்து படுத்து பாருங்க எப்படி இருக்கு. சூப்பர் பெட்டா. ஏறி பாருங்க, ஏறுங்க, எப்படி இருக்கு? ஆ அங்கே வாங்க, அங்கே வாங்க, படுங்க பாப்போம். நிமிந்து படுக்கணும். எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? அச்சாவா இருக்கா? எப்படி இருக்கானோ? சூப்பராக இருக்கா? ஆ என்னம்மா இருக்கு? ஆ நீங்கள் எல்லா கடையிலையும் வருவீங்க போல. இதை பார்க்க இதுதானே இல்லை, இது விலையும் கூட இல்லை. ம் இது எப்படி இருக்கு? நைஸாக இருக்கா? ஆ எப்படி சூப்பராக இருக்கா? ஆ அப்போ வேண்டுமா? காசு தரீங்களா? காசு தரீங்களா? ம் ஆ அச்சா, நிதா நீங்கள் படுக்க நிதா கொள்றீங்களா? அப்பா போகிறேன் அப்போ. ஆ வாங்க போவோம். ஆ மீமி பாவமோ? ஏன் பாவம் மீமி? ஒரு மாடலில் இருக்கு. 229 யூரோ, 199 யூரோ. இவங்க கம்ஃபர்மாக்கில் இருக்கிற கிச்சன் சம்மந்தமான ஏரியா. இந்த ஒரு கிச்சன் செட் அடிச்சிருக்காங்க அப்படியே பாருங்க, நல்லா இருக்குது.
கிச்சன் செட் அப்படியே இருக்குது பாருங்க. 3129 யூரோன்னு போட்டிருக்கு அப்படியே. 4 மிக்ரோன் சிங்க் வருது. அதில் கணக்கான கபர்ட் இப்படியே செட்டாக அடிச்சிருக்காங்க. சில்வரில் போட்டிருக்காங்க. சிங்க் வந்து சில்வரில் இருக்குது. அதுக்கு அடுப்பு வந்து இப்படி வரும். நல்லா இருக்குது. இதை பாருங்க, நல்லா இருக்குது. இது வந்து 609 யூரோ போட்டிருக்காங்க. இது வந்து அந்த கிச்சன் செட் வந்து போட்டிருக்காங்க பாருங்க. ஒரு ஒரு விலைக்கு அப்படியே செட்டாக போட்டிருக்காங்க. கிச்சன் செட் வந்து அப்படியே அடித்தபடி இருக்குது. நாங்கள் இந்த சாம்பிளை கொடுத்தோம்னு சொன்னால் இதே செட்டு எங்களுக்கு தருவாங்க. நாங்கள் வீட்டோட ஃபிட் பண்ணுவோம். இப்போ ஒரு சாம்பிள் போட்டிருக்கு கிச்சன் செட் வந்து ஒரு கலரில் போட்டிருக்கு. அதில் ஒயிட் கலரில் போட்டிருக்கு பாருங்கள். கிச்சன் செட் இது ஃபுல்லாக ஒரு ஒரு செட்டில் இருக்குது. கிச்சன் செட்டில் வந்து பாருங்கள். இது ஒரு செட் ஒரு ப்ரைஸில் இருக்குது. இந்த செட் வந்து 2590 ரூபா. இது வந்து 4 கீழே வருது. அதோட வந்து வாஷிங் மிஷின் வந்து கீழே வருது. இது கீழே வாஷிங் மிஷின் பாருங்க கீழே வருது. சிங்கி கீழே வருது. மேலே வந்து கபர்ட் இருக்குது. மேலே ஃபுல்லாக கபர்ட் எல்லாம் இருக்கும் அப்படியே வருது. அதே மாதிரி தான் இங்கால ஒரு கிச்சன் செட் இருக்குது பாருங்க. இதுக்கு வந்து வாஷிங் மிஷின் இல்லை. இது வந்து 1759 யூரோ. அந்த ஒரு கெப்பாசிட்டி கூட கூட கூடிக்கொண்டிருக்கும் விலை. அதே மாதிரி இங்கால எங்களுக்கு பாருங்க, இங்கால ஃப்ரிட்ஜோட இருக்குது பாருங்க. இங்கால வந்து ஃப்ரிட்ஜோட வரும். இது வந்து ஃப்ரிட்ஜோட இருக்குது. ஃபுல் மேலே மிக்ரோன் வந்து மேலே செட் பண்ணியிருக்காங்க. கபர்ட் மேலே பாருங்க. புதுசாக வீடு கட்டுறார்கள் வந்து இந்த மெட்டத்தில் வந்து இந்த மாடலில் வந்து செய்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கு. மிக்ரோன் வந்து கீழே இருந்தால் கொஞ்சம் முடிஞ்சு நின்ற நிலையில் ரெண்டு செய்யலாம் ஓப்பன் பண்ணி மிக்ரோன் மேலே வருது, நல்லா இருக்குது. ஃபூர் மட்டும் கீழே அடுப்பு கீழே வரும். அது செட்டாக அப்படி வந்தால் தான் வடிவாக இருக்குது. எப்படி செய்தீங்கன்னா நல்லா இருக்குது.
வாங்க. இங்கே அப்படியே வந்தால் நல்லா இருக்குது பாருங்க. எல்லாம் கிச்சன் செட் தான். அப்படியே ஒரு செட் செட்டாக அடிச்சிருக்கிறாங்க. நாங்கள் இதில் பார்த்துட்டு நாங்கள் எங்களுக்கு இது பிடிக்கிற கிச்சனை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணலாம். செலக்ட் பண்ண அதாவது புதுசாக வீடு இப்போ பவியம் வீடு புதுசாக செய்கிறாக்கள் எடுத்து போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். ஓ வார், இது ஒரு செட். இதில் ஒரு செட் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக கிச்சன் தான் அப்படியே அடிச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு பேட்டர்னில் அடிச்சிருக்கிறாங்க கிச்சன். இதுவும் வந்து மிக்ரோன் வந்து மேலே போட்டிருக்கிறாங்க. நல்லா இருக்குது. மிக்ரோன் மேலே சிங்க் கீழே வருது. அதோட வந்து அடுப்பு ஃபூரும் வந்து கீழே இருக்குது. நல்ல கணக்கான கிச்சன் உண்டு. 1497 யூரோவுக்கு போட்டிருக்காங்க. அப்படி இந்த செட்டு அப்படியே வரும். நாங்கள் வந்து பிடிச்சுன்னு சொன்னால் இதை வந்து நான் கமெண்ட் பண்ணோம்னு சொன்னால் அவங்க வந்து எங்களுக்கு இதே செட் எங்களுக்கு கொண்டு வந்து ஃபிட் பண்ணி விடுவாங்க. இப்படியே வரும். இது வந்து அலுமினியத்தில் போட்டிருக்காங்க. சிங்க் சில்வரில். இதுக்கு ஃபோர் வந்து கீழே இருக்குது. இதுக்கு ஃபோர் இருக்குது. மிக்ரோன் இல்லை. இது விலை குறைவு, 1158 ரூபா இந்த செட்.
அதை விட இது பரவாயில்ல, 1400.
இதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக மிக்ரோன் இருக்குது. மிக்ரோன் இருக்குது. அதை விட இந்த இது வித்தியாசம். இது விலை கூடினா இல்லை, இது விலை குறைவு. இது வந்து விலை குறைவு. அதெல்லாம் விலை. வாங்க, அப்படி இங்கே வந்துட்டால் வாஷிங் மிஷின் ட்ரையர் எல்லாம் இருக்குது பாருங்க. இது ஃபுல்லாக வாஷிங் மிஷினும் ட்ரையரும் இருக்குது. இது கபோர்ட்டோட அப்படியே ஃபிட் பண்ணியிருக்கு. இந்த மெட்டீரியலில் நாங்களும் ஃபிட் பண்ணலாம், வடிவாக இருக்கும். இது இப்படியே சின்ன மேசை ஐட்டங்கள் இருக்குது, டேபிள் ஐட்டங்கள் பாருங்க. கொம்ஃப்ரமா போண்டியில் இருக்கிற கொம்ஃப்ரமாவுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் பார்த்து வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இதில் வந்து கம்ப்யூட்டர் இருக்குது. இது வந்து 209 யூரோ இந்த மேசை, கம்ப்யூட்டர் மேசை. இது வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்யூட்டர் மேசை. அது இந்த சேர் இருக்குது. இது வந்து தலை நோவாது, ஆக்களும் வந்து கொஞ்சம் சொஃப்டாக இருக்கும். இந்த நிறைய நேரம் வந்து வேலை செய்கிற ஆட்களுக்கு இது ஓகே. இது ஃபுல்லாக வந்து கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட சேர்கள் ஃபுல்லாக.
டிவி. ஏ வாங்கோ வாங்கோ, இதில் இருங்கோ. இது வந்து ஃபுல்லாக சேர் தான் இருக்குது இதுக்குள்ள. இது ஃபுல்லாக கம்ப்யூட்டர் மேசைன்ற சேர் ஃபுல்லாக. இது வந்து அந்த ஃபோட்டோ ஸ்டாண்ட் வரணும், வீட்டுக்கு அந்த வடிவுக்கு வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து சின்ன கண்ணாடி ஷோகேஸ் ஒன்று இருக்குது பாருங்க. இதுக்கு வீட்டுக்கு நல்ல வடிவாக வைக்க இதுக்கு வச்சு இதுக்குள்ள நல்ல கிஃப்ட் ஐட்டங்கள் கொஞ்சம் வந்து வச்சிங்கன்னா வடிவாக இருக்கும். 249 யூரோ நல்லா இருக்குது. தெரியுது. இது ஃபுல்லாக கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது. இது கம்ப்யூட்டருக்கு அதில் நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், வாஷிங் மிஷின் ஐட்டம் இருக்குது. ஒரு ப்ரைஸில் இருக்குது வாஷிங் மிஷின். 359 யூரோ. எத்தனை கிலோ இது? இதில் போட்டிருக்காங்க வந்து 379 யூரோ. ஒவ்வொரு விலையில் இருக்குது. 349 யூரோ, 499 யூரோ. ஒரு மாடலில் இருக்குது வாஷிங் மிஷின். இது வந்து அந்த சின்ன ஃப்ரிட்ஜ், டீப் ஃப்ரீசர் மாதிரி பாருங்கள். 179 யூரோ சின்ன ஃப்ரிட்ஜ். இது வந்து டீப் ஃப்ரிட்ஜ், சின்ன ஃப்ரிட்ஜ். இது வந்து கேஸ் அடுப்பரோடு இருக்குது. ஃபோர் இருக்குது. இது வந்து வாஷிங் மிஷின். வந்து கேஸ் அடுப்பு வந்து ஒன்று வந்து எலக்ட்ரிக்கில் வரும், இது மூன்று வந்து கேஸில் வருது. கேஸ் அடுப்பு இது ஃபுல்லாக வந்து எலக்ட்ரிக்கு. 369 யூரோ. நாலும் வந்து கேஷ். ஃபுல்லாக இருக்குது.
இது வந்து 499 யூரோ போட்டிருக்காங்க. டீப் ஃப்ரீசர் வந்து டீப் ஃப்ரீசர் 499 யூரோ. இது 169 யூரோவுக்கு போட்டிருக்காங்க. சின்னது 169 யூரோ சின்னது. இது 249 யூரோ, 449 யூரோ, 579 யூரோவுக்கு போட்டிருக்காங்க பாருங்க. இது கண்ட்ரோல் வந்து மேலே இருக்குது, டோரில் இருக்குது, மேலே இருக்குது. நல்ல ஃப்ரிட்ஜ் உண்டு. ஓகே, இது வந்து ஃபூர் 729 யூரோவில் இருந்து இருக்குது. 779 ஒரு விலைக்கு மாறிக்கொண்டிருக்குது. ஒரு கிச்சன் செட்டாக அப்படி இருக்குது. இது வந்து கிச்சன் சம்மந்தமான ஏரியா வந்து இதில் ஒரு ஒரு மாடலில் இருக்குது. ஃபூர் வந்து ஃபூர். ஓ வாங்கோ. இது வந்து கிச்சன் செட் வந்து இப்படியே அடிச்சிருக்காங்க பாருங்க. அப்படியே செட்டாக அப்படி 1853 யூரோ போட்டிருக்கு. அப்படியே ஃபூரோட அப்படியே அடிச்சிருக்கு. மிக்ரோம் வந்து மேலே வருது. இது வந்து 279 யூரோ. அந்த இழுக்கிற இது வந்து மேலே கபர்ட் 469. இந்த அடுப்பு வந்து 149 யூரோ போட்டிருக்கோம் இந்த அடுப்பு. கேஸ். இது வந்து 299 யூரோ போட்டிருக்குறாங்க பாருங்க. ஒவ்வொரு மாடலில் இருக்குது பாருங்க. 229 யூரோ, 199 யூரோ. இது வந்து கொன்ஃபர்மாக்குள்ளே இருக்கிற கிச்சன் சம்மந்தமான ஏரியா. இது வந்து ஒரு கிச்சன் செட் அடிச்சிருக்காங்களா அப்படியே பாருங்க, நல்லா இருக்குது. கிச்சன் செட் அப்படியே இருக்குது பாருங்க. 3129 யூரோன்னு போட்டிருக்கு அப்படியே. 4 மிக்ரோன் சிங்க் வருது. அதில் கணக்கான கபர்ட் அப்படியே செட்டாக அடிச்சிருக்கிறாங்க. சில்வரில் போட்டிருக்கிறாங்க. சிங்க் வந்து சில்வரில் இருக்குது.
அவைக்குள்ள அடுப்பு வந்து இப்படி வரும். ஆ, எப்படி சூப்பராக இருக்கா? ஆ, அப்போ வேண்டுமா? காசு தரீங்களா? காசு தரீங்களா? ம். ஆ, அச்சா, நிதா நீங்கள் படுக்க நிதா கொள்றீங்களா? அப்போ போகிறேன் அப்போ. ஆ, அப்போ வாங்க போவோம். ஆ, மீமி பாவமோ? ஏன் பாவம் மீமி? என்ன மீமி பேக்கில் இருக்கா? ஆ சரி, ஓகே, போவோம் வாங்க. நல்லா இருக்கு. ம். ஐயோ பாவம், வாங்க போ, வாங்க போ, வாங்க. ஓடாங்க காலில் வாங்க, இதால போவோம் வாங்க. இந்த பெட்டை பாருங்க, இது என்ன ஆ ஆ இவ்வளோ இல்லை. ஆனால் நில்லுங்க, நல்லா இருக்கு. ஃபுல்லாக இது பெட் ஐட்டம் தான் ஃபுல்லாக. கவனம் விழுந்துறாங்கோ. எங்க? அது பெட், இது பெட். மெத்தலா மெத்தலா 249 யூரோ. நாங்கள் இப்படியே இதோட முடிச்சு கொண்டு நாங்கள் இப்போ வெளியில் போக போகிறோம். வெளியில் போயிட்டு பஸ்ஸில் ஏறி வீட்டை போக போகிறோம். ஆ, இட்டா வருதா? இதில் டிவி ஐட்டம் போட்டிருக்காங்க பாருங்க. ஒரு ப்ரைஸில் இருக்குது. இந்த 349 யூரோ இந்த டிவி, 299 யூரோ, 259 யூரோ, 189 யூரோ போட்டிருக்கு. இந்த இதில் பாருங்கள், சூப்பராக இருக்குது. 1899 யூரோ இந்த டிவி. கிட்டத்தட்ட நான் படுத்திருந்தால் என்ன நீளம் வரும். பார்ப்போம். சூப்பராக இருக்குது இந்த டிவி. பார்த்தா பார்த்த மாதிரி தான் இருக்கும். பார்ப்போம். இதில் போட்டிருக்குது பாருங்க. தெரியுதா? ம், இது ஃபுல்லாக டிவி. 229 யூரோ. இந்த போட்டிருக்கு பாருங்க டிவி.
டிஜிட்டல், ஃபுல்லாக டிஜிட்டல், நல்லா இருக்கு. ஃபுல்லாக டிஜிட்டல்லாம் போட்டிருக்கு. 899 யூரோ இந்த டிவி. அப்படியே நேச்சுரலாக இருக்கும் அப்படியே. சரி, நாங்கள் இப்படியே வெளியில் போவோம். ஓகே, சந்திப்போம் பிறகு. சரி மக்களே, நான் எனது வீட்டுக்கு வந்துவிட்டேன். ஓகே, இத்துடன் எனது காணொளியை நான் நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தர்சன். பாய் பாய்.